தேவநாமம் மகிமைப்படட்டும். ஓகே.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த குட் ஃப்ரைடே ஆராதனையிலே இந்த முதல் வார்த்தையை பேசும்படி ஆண்டவர் எனக்கு அளித்த கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். நேரம் சுருக்கமாக இருப்பதினால் வேகமாய் தேவன் என்னோடு உணர்த்தின பேசின ஒரு சில காரியங்களை நான் உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே பாடுகளோடு வேதனைகளோடு தொங்கிக் கொண்டிருந்த நேரத்திலே சொன்ன 7 வார்த்தைகளை நாம் வருடந்தோறும் தியானித்து வருகிறோம். அதை ஒவ்வொரு வருடங்களிலும் பல்வேறு விதமாய் ஆவியானவர் ஒவ்வொருவருக்கு வெளிப்படுத்துகிற விதமாய் நாம் அதை தியானித்து வருகிறோம். 7 வார்த்தைகளையும் 7 பூக்கள் என்று சொல்வார்கள், 7 பலிகள் என்று சொல்வார்கள், 7 நட்சத்திரங்களுக்கு ஒப்பிட்டு சொல்வார்கள். இப்படி ஏராளம் உண்டு. மன்னிப்பு, ரட்சிப்பு, அரவணைப்பு, அங்கலாய்ப்பு, தவிப்பு, முடிப்பு, ஒப்புவிப்பு, இப்படி விதவிதமாய் ஆவியானவர் ஒவ்வொருவருக்கு வெளிப்படுத்துகிற விதமாய் சொல்லுவார்கள். நான் இன்றைக்கும் அந்த வசனத்தை வாசித்து ஒரு சில காரியங்களை உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் 23வது அதிகாரம் அதனுடைய 34வது வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது இயேசு, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார்.
போதும், கவனிங்க. இயேசு சிலுவையில தொங்கிக் கொண்டிருக்கிறார். ஏராளமான ஜனங்கள் அங்கே இருக்கிறார்கள். அமைதியாக பார்த்து கொண்டே இருக்கிறார்கள் எல்லாரும். இயேசு அந்த இடத்துல சிலுவையிலே அப்பந்தான் ஆணி கைகளில் கால்கள் அடிச்சிருப்பாங்க. வேதனையோட அந்த சிலுவையில் அவர் தொங்கிக் கொண்டே இருக்கிறார். அவர் அப்படியே அமைதியாக தொங்கிக் கொண்டே இருந்து இயேசு திடீரென பிதாவே அப்படின்னு சொன்ன உடனே வேடிக்கை அங்கங்கேயா பார்த்துட்டு இருந்தவங்க கூட எல்லாரும் இயேசுவை பார்க்கிறாங்க. எல்லாரும் அவரை நோக்கி பார்க்கிறாங்க. பிதாவே அப்படின்னு அவர் சொல்றார். ஒருவேளை நமக்கு அதை கேட்கும்போது வருஷந்தோறும் கேட்டு கேட்டு பழகி இருக்கலாம். அந்த நேரத்தில் அந்த இடத்துல ஒரு கூட்டம் ஜனங்கள் பிதாவே என்று சொன்ன உடனே அவர்களுக்கு ஒரு சில காரியங்கள் நினைவு வந்திருக்கலாம். ஒரு வசனத்தை கூட உங்களுக்கு நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன்.
மத்தேயு 26வது அதிகாரம் 53ஆம் வசனம் 54வது வசனத்தில் நாம் வாசிக்கும் பொழுது, அங்கே இயேசு பேதுருவை பார்த்து, அந்த ஜனக்கூட்டங்கள், பிரதான ஆசாரியர்கள், வேதபாரகர்கள் எல்லாரும் இயேசுவை பிடிக்க வரும் பொழுது, அதாவது சிலுவையில் அறையப்படுகிற கொஞ்ச நேரத்துக்கு முன்னே நடந்த ஒரு சம்பவம். அங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், வாசிப்போம்.
நான் இப்பொழுது என் பிதாவை வேண்டிக் கொண்டால்,
நான் இப்பொழுது என் பிதாவை வேண்டிக் கொண்டால்
அவர் 12 லேகியோனுக்கு அதிகமான
அவர் 12 லேகியோனுக்கு அதிகமான தூதரை
என்னிடத்தில் அனுப்ப மாட்டார் என்று நினைக்கிறாயா?
என்னிடத்தில் அனுப்ப மாட்டார் என்று நினைக்கிறாயா?
அப்படி செய்வேனானால் இவ்விதமாய் சம்பவிக்க வேண்டும் என்கிற
அப்படி செய்வேனானால் இவ்விதமாய் சம்பவிக்க வேண்டும் என்று
வேத வாக்கியங்கள் எப்படி நிறைவேறும் என்றார்.
என்கிற வேத வாக்கியங்கள் எப்படி நிறைவேறும் என்றார். இது இயேசுவை பிடிக்க வரும்போது இயேசு சொன்ன வார்த்தை. இது பேதுருவும் கேட்டான், எல்லாரும் கேட்டார்கள். இப்பொழுது இயேசு பிதாவே அப்படின்னு சொன்ன உடனே இயேசுவை பிடிக்க வந்தவர்கள், அங்க நின்னவர்களுக்கெல்லாம் ஒருவித கலக்கம் வந்திருக்கும். இவர் ஏற்கனவே சொன்னார், நான் பிதாவை வேண்டிக் கொண்டால் அவர் 12 லேகியோனுக்கு அதிகமான தூதரை என்ன செய்வார்? ஒருவேளை நம்ம இயேசுவை சிலுவையில் அறைந்து விட்டோம் என்று சொல்லி நம்மளை அழிப்பதற்காக தான் இவர் பிதாவை கூப்பிடுகிறாரோ என்று சொல்லி ஒருவித பயத்தோடு இருந்த நேரத்தில் தான் ஆண்டவர் சொல்றார், பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது என்னென்று அறியாதிருக்கிறார்கள். இயேசுவுக்கு உரிமை இருக்கு. அவர் நினைச்சா 12 லேகியோனுக்கு அதிகமான தூதரை இறங்க செய்து அவரை சிலுவையில் அறைந்தவர்களெல்லாம் ஒரு வழி என்ன செய்யலாம், பண்ணலாம். ஆனா அவர் அப்படி செய்யல. அவர் சொல்றார், நான் அதற்காக வரவில்லை, இவர்களை மன்னிக்கும்படியாகத்தான் நான் என்ன செய்திருக்கிறேன், வந்திருக்கிறேன். இன்றைக்கு ஒரு சிறிய அதிகாரமோ ஒரு சிறிய பலனோ நமக்கு இருந்து விட்டா நம்மளை கையில பிடிக்க முடியல. நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா? என் வார்த்தைக்கு நீ கீழ்ப்படியலை, நான் உன்னை என்ன செய்வேன் தெரியுமா? பெற்றோர் பிள்ளைகள் ஆனாலும் சரி, சில பிள்ளைகள் பெற்றோரிடத்தில் ஆனாலும் சரி, எஜமான் வேலைக்காரன் இடத்தில் ஆனாலும் சரி, அல்லது வேலைக்காரர் எஜமான் இடத்தில் ஆனாலும் சரி. ஆனா இயேசு அப்படி இல்லைங்க. அவர் சொல்றார், நான் இப்ப வேண்டிக் கொண்டா, பிதாவை வேண்டிக் கொண்டா அவர் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவார். ஆனா என்னுடைய விருப்பம் அது அல்ல, இவர்கள் மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒருவேளை உங்களுக்கு அந்த அதிகாரம் இருக்கலாம்.
ஒருவேளை நீங்க தவறு செய்யல, அவர்கள் உண்மையாகவே தவறு செய்திருக்கலாம். ஆனாலும் அந்த தவறின் மேல அதிகாரம் செலுத்துவதற்கு என்று தேவன் நம்ம அழைக்கல. அந்த தவறுகளை மன்னிப்பதற்காக தான் கர்த்தர் நம்ம அழைத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. லூக்கா எழுதின சுவிசேஷம் ஒரு வசனத்தை கூட நான் நினைவூட்டி முடிக்க விரும்புகிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் 9வது அதிகாரம் அதனுடைய 53ஆம் வசனத்திலிருந்து சில வசனங்களை வாசிக்கும் போது,
அவர் எருசலேமுக்கு போக நோக்கமாய் இருந்தபடியினால்
எருசலேமுக்கு போக நோக்கமாக இருந்தபடியினால்
அவ்வூரார் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை.
அவ்வூரார் இயேசுவை ஏற்றுக்கொள்ளவில்லை.
அவருடைய சீஷராகிய யாக்கோபும் யோவானும் அதை கண்டபோது, ஆண்டவரே, எலியா செய்தது போல
யாக்கோபும் யோவானும் கண்டபோது, ஆண்டவரே, எலியா செய்தது போல
வானத்திலிருந்து அக்கினி இறங்கி
வானத்திலிருந்து அக்கினி இறங்கி இவர்களை அழிக்கும்படி நாங்கள் கட்டளையிட உமக்கு சித்தமா என்று கேட்டார்கள்.
இவர்களை அழிக்கும்படி நாங்கள் கட்டளையிட உமக்கு சித்தமா என்று கேட்டார்கள். அவர் திரும்பி பார்த்து, நீங்கள் இன்ன ஆவியுள்ளவர்கள் என்பதை அறியீர்கள் என்று அதட்டி,
திரும்பி பார்த்து, அறியீர்கள் என்று அதட்டி, மனுஷகுமாரன்
மனுஷகுமாரன் மனுஷனுடைய ஜீவனை அழிக்கிறதற்கு அல்ல, ரட்சிக்கிறதற்கே வந்தார் என்றார்.
அழிக்கிறதற்கு அல்ல ரட்சிக்கிறதற்கே வந்தார் என்றார். இயேசு எவ்வளவு பெரிய தேவன். அவர் அந்த ஊருக்கு போகும்போது அவரை என்ன செய்யல, ஏற்றுக்கொள்ளல. இயேசுவோடு கூட ஊழியம் செய்த 2 பேர், யாக்கோபு, யோவான். எங்க ஆண்டவரே நீ ஏற்றுக்கொள்ளலையா? இப்ப பாரு என்ன பண்றேன் பாரு. எலியா வானத்திலிருந்து. இன்னைக்கு நம்ம அநேகர் அப்படித்தான் இருக்கிறோம். வேதம் வாசிக்கிறோம், ஜெபிக்கிறோம். ஆனா ஒரு சூழ்நிலை வரும்போது இப்ப பாரு சுயபலத்தை வெளிப்படுத்துகிறோம், அதிகாரத்தை வெளிப்படுத்துகிறோம். சிலர் சொல்லுவாங்க, நீ ஏன் என்ன என் கூட சண்டை போட்டுட்டல, நான் ஜெபம் பண்றேன், உபவாசம் இருந்து ஜெபம் பண்றேன், ஆண்டவர் உன்னை என்ன பண்ணுவாரு பாரு. நீ ஒருவேளை உபவாசம் பண்ணி ஜெபித்தா அவனுடைய வாழ்க்கையில சில ஆபத்துகள் வரும், உண்மைதான். ஆனா அப்படி ஜெபிக்கும்படி தேவன் உன்னை அழைக்கல. நீ அழைக்கப்பட்ட நோக்கம் என்ன? எல்லா மனுஷர்களையும் மன்னித்து அவர்கள் மேல் அன்பு செலுத்தி அவர்களை இயேசுவின் பக்கமாய் திருப்ப வேண்டும் என்று தான் நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களுக்கு அதிகாரம் இருக்கலாம், உங்க கரங்கள்ல ஒருவேளை வல்லமை இருக்கலாம், ஆனாலும் அந்த அதிகாரத்தை முக்கியப்படுத்தக்கூடாது. என் இயேசுவினுடைய அடிச்சுவடுகளை நாம் பின்பற்ற வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு சொல்றார், 12 லேகியோனுக்கு அதிகமான தூதர்களை அனுப்பி இவங்களெல்லாம் ஒரு வழி பண்ண முடியும். ஆனா அதற்காக நான் என்ன செய்யல. இயேசு பிறப்பதற்கு முன்பாகவே சொல்லப்பட்ட வார்த்தை, அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிக்கிறவர். ஜனங்களை அழிப்பதற்காக அல்லது பழி வாங்குவதற்காக அல்ல. எனக்கு ஆண்டவராகிய தேவ பிள்ளைகள் அநேகர் நாம் இன்னும் அந்த பழி வாங்குற எண்ணத்தை விட்டு விலகலை, இன்னும் அந்த பழைய பகைகளை மறக்கவில்லை. தாவீது சீமையை மன்னித்து விட்டுட்டான். ஆனாலும் தான் பிள்ளைகிட்ட சொன்னா, நீ அவனை என்ன செய்யாத, விட்டுறாத. இன்னைக்கு நம்ம அநேகர் அப்படித்தான் இருக்கிறோம். நான் சொல்றேன், நம்முடைய பிடிவாதங்கள் வேண்டாம், நம்முடைய வைராக்கியங்கள் வேண்டாம், நம்முடைய கோபங்கள் நமக்கு வேண்டாம். அது முக்கியம் இல்லை. இயேசு நம்ம என்ன நோக்கத்தோடு இந்த உலகத்தில் அழைத்தாரோ அதை நம்ம நிறைவேற்ற வேண்டும் என்று தான் அவர் அந்த இடத்துல விரும்புகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவருடைய சுபாவத்தை பாருங்க. நான் நினைச்சா அழிக்க முடியும், ஒரே ஒரு வார்த்தை போதும். ஆனா அதற்காக நான் என்ன செய்யல, வரல. இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்தார். ஆண்டவர் பிதாவேன்னு சொன்னோன்னே எல்லாரும் நினைச்சாங்க, இப்போ அவரு என்ன செய்வாரு, வானத்திலிருந்து தூதர்கள் அனுப்பி ஒரு வழி பண்ணிடுவாருன்னு. ஆனா இயேசு சொன்னாரு, பிதாவே இவர்களை என்ன செய்யுங்க, மன்னிங்கப்பா. விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாய் கண்டுபிடிக்கப்பட்ட ஸ்திரீயை கொண்டு வந்து கல்லெடுத்து, எல்லாரும் கல்லெடுத்துட்டு, நான் நினைக்கிறேன் இயேசுவுக்கு கையிலே ஒரு கல்லை கொடுத்துருப்பாங்க, ஒரு எரி எரிங்க. நம்மளா இருந்தா எரிஞ்சிருவோம். எல்லாரும் எரியிறாங்கல்ல, நம்மளும் எரிவோம். எல்லாரும் நீங்களும் ஒன்று அல்ல. எல்லாரை போல செய்ய வேண்டும் என்று தேவன் உங்களை அழைக்கல. அவங்க கல்லெடுத்து எரிஞ்சாலும் நீங்க கல்லெடுத்து எரிய கூடாது. ஆண்டவர் சொன்னார், உங்களில் பாவம் இல்லாதவன் முதலாவது என்ன செய்ய, கல்லறி, இனி பாவம் செய்யாத போ. நான் சொல்றேன், இன்றைக்கு இந்த இயேசுவின் சிலுவை பாடுகளை தியானித்துக் கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையில கொஞ்சம் அந்த சுபாவங்கள் மாறட்டும். பேதுரு அந்த இடத்துல பட்டயத்தை எடுத்துட்டான். இயேசுவோடு கூட இருந்தவன் தான். இன்னைக்கு இயேசுவோடு கூட இருக்கிறவங்களுக்கு தான் ரொம்ப கோபம் வந்துருது. இயேசுவோடு கூட இருக்கிறவங்களுக்கு தான், நான் இயேசுவுக்காக தானே செய்யேன். பேதுரு அப்படிதான், இயேசுவை தான் அடிக்க வரான், நான் பார்த்துட்டு சும்மா இருப்பேனா? இன்னைக்கு நம்ம அப்படிதான் செய்கிறோம். ஆண்டவர் அதை விரும்பலை. தேவன் அனுமதித்த அந்த இடத்துல யோவான்ல அழகா ஆண்டவர் சொல்லுவார் பேதுரு விட்ட, என் பிதா எனக்கு கொடுத்த பாத்திரத்துல நான் பங்கு பெறும்படி நீ அதை தடை செய்யாத. ஒரே ஒரு வசனத்தை கூட நான் சொல்லி முடிக்கிறேன். லூக்கா 22வது அதிகாரம் 41ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. லூக்கா 22ஆம் அதிகாரம் 49வது வசனம்.
அவரை சூழ நின்றவர்கள்
அவரை சூழ நின்றவர்கள் நடக்க போகிறதை கண்டு, ஆண்டவரே,
நடக்கப் போகிறதை கண்டு, ஆண்டவரே, பட்டயத்தினாலே வெட்டுவோமா என்றார்கள்.
பட்டயத்தினால் வெட்டுவோமா என்றார்கள்.
அந்தபடியே அவர்களில் ஒருவன் பிரதான ஆசாரியனுடைய வேலைக்காரனை வலது காதர வெட்டினான்.
அந்தபடியே அவர்களில் ஒருவன் வெட்டினான்.
அப்பொழுது இயேசு, இம்மட்டில் நிறுத்துங்கள் என்று சொல்லி,
அப்பொழுது இயேசு, போதும், இம்மட்டில் நிறுத்துங்கள். ஆண்டவர் சொல்றார், பட்டயத்தை எடுத்து வெட்ட எல்லாருக்கும் தெரியும். ஆண்டவர் சொல்றார், இம்மட்டில் நிறுத்துங்கள். நீ பட்டயத்தை எடுத்து வெட்டுவதற்காக ஆண்டவர் உன்னை அழைக்கல. பட்டயத்தை எடுத்து மற்றவர்களை காயப்படுத்துவதற்கு இன்னைக்கு நாவாகிய பட்டயத்தினால் அநேகர் காயப்படுத்துறாங்க. தவறு எல்லா மனுஷனுடைய வாழ்க்கையில வரும், உண்மைதான். ஆனா அவர்களை காயப்படுத்துவது என்பது ரொம்ப ஈஸி. ஆனா அந்த காயப்பட்ட இதயத்தை, அந்த வேதனைப்பட்ட இதயத்தை மன்னித்து ஏற்றுக்கொள்வதுதான் என் இயேசுவின் மகா பெரிய அன்பு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கு இந்த சிலுவை பாடு தியானத்தில் இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில அந்த இயேசுவின் சுபாவம் உங்க வாழ்க்கையில வரணும். பட்டயத்தை எடுத்து வெட்டினது போதும். வீட்டில் உள்ளவங்களை எத்தனை தடவை பட்டயத்தை எடுத்து வெட்டுறீங்க? உங்களுக்கு கீழே இருக்கிற எத்தனை பேரை பட்டயத்தை எடுத்து வெட்டுறீங்க? எத்தனை முறை போதகரை பட்டயத்தை எடுத்து வெட்ட செய்கிறீங்க? ஆண்டவர் சொல்றார், ஒருவருடைய பாரத்தை ஒருவர் சுமந்து, ஒருவருடைய குற்றங்களை ஒருவர் மன்னித்து இயேசு கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்ற வேண்டும் என்றுதான் தேவன் விரும்புகிறார். இம்மட்டில் நிறுத்துங்கள், போதும், இனிமேல் இது வேண்டாம். ஒரே ஒரு நிமிடம் கண்களை மூடி, ஏசப்பா, எல்லாரும் கண்களை மூடி உங்க வாழ்க்கையில் ஆண்டவரே, நாங்கள் அடிக்கடி பட்டயத்தினால் மற்றவர்களை காயப்படுத்துகிறோம். எங்களுக்கு அதிகாரம் இருக்கு, பலன் இருக்குன்னு சொல்லி எங்க பலத்தை தான் நாங்கள் வெளிப்படுத்துகிறோம். ஆனால் நாங்கள் அழைக்கப்பட்டது மறந்து விடுகிறோம். இயேசு சொன்னார், எனக்கு அதிகாரம் இருக்கு, ஆனாலும் அதற்காக நான் வரல, அதுக்காக நான் வரல, மன்னிக்கும்படி தான் வந்தேன். எவ்வளோ பெரிய பாவியா இருந்தாலும் அவனை மன்னிக்கணும் தான் நான் வந்தேன். ஒருவேளை உங்களுக்கு அதிகாரம் இருக்கும், ஆனால் இன்றைக்கு அந்த மன்னிக்கிற ஒரு சுபாவத்தை எனக்கு தாருங்க, அந்த மன்னிக்கிற சுபாவத்தை எனக்கு தாருங்கன்னு ஆண்டவர்கிட்ட நீங்க கேளுங்க, அவர் நிச்சயம் தருவார்.
பட்டயத்தால் நீங்க வெட்ட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்பல. சுயம் வெளிப்படக்கூடாது. பழி வாங்குற எண்ணத்தை விட்டு விடுங்க. இத்தனை வருஷம் இயேசுவின் பிள்ளையா இருந்தும் அந்த பேதுருவுக்கு அந்த பட்டயத்தை எடுக்கிற சுபாவம் மாறல. அவன் தான் கடைசி மனங்கசந்து அழுதான். அவன் என்றைக்கு மனங்கசந்து அழுதானோ அதன் பிறகு ஆண்டவர் பட்டயத்தை எடுக்கிறவனா அல்ல, பட்டயத்தால் மடிந்த அநேகரை ஆண்டவர் அண்டை உயிரோடு எழுப்புகிறவனாய் ஆண்டவர் மாற்றினார். நீங்க அநேகர் உயிரோடு எழுப்புகிறவர்களா மாற்றணும். இன்னைக்கு அந்த சுபாவம் என் வாழ்க்கையில வேண்டும் என்று கேளுங்க. நிச்சயம் ஆண்டவர் தருவார். நிச்சயம் ஆண்டவர் தருவார்.
ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. ஒரு நிமிடம் கண்களை மூடி. Thank you Jesus. எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளும் நாம் மன்னிக்கிறோமா, மறுக்கிறோமா? நாம் மன்னிக்கிறோமா இல்லது வைராக்கியம் கொள்ளுகிறோமா? இன்னும் உங்களுக்கு யாரை குறித்தாகிலும் கசப்பு உண்டுமோ? இன்னும் யாரையாகிலும் நீங்கள் மன்னிக்காமல் இருக்கிறீர்களோ? யோசித்து பாருங்க. என் ஆண்டவர் சிலுவையிலே தன்னை கொலை செய்தவர்களை, காயப்படுத்தினவர்களை, துரோகம் இழைத்தவர்களை, வஞ்சித்தவர்களை கூட ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், பிதாவே இவர்களை மன்னியும். சிலுவையே சிலுவையே உலக மீட்பின் உரிமையே, சிலுவையே சிலுவையே உலக மீட்பின் உரிமையே. மனதில் கண்ட வெளிச்சம் இருள் நீங்கியதா? மனதில் கண்ட வெளிச்சம் இருள் நீங்கியதா? இருளை நீக்கிய சின்னம் வீர சிலுவையே, இருளை நீக்கிய சின்னம் வீர சிலுவையே. பிதாவே இவர்களை மன்னியும் என்றதாலே, பிதாவே இவர்களை மன்னியும் என்றதாலே. சிலுவையே சிலுவையே உலக மீட்பின் உரிமையே, சிலுவையே சிலுவையே உலக மீட்பின் உரிமையே.
ஆம், அன்புக்குரிய தெய்வ பிள்ளைகளே, என் ஆண்டவர் சிலுவையிலே சொன்ன முதல் வார்த்தையில நாம் புரிந்து கொள்கிற ஒரு காரியம், மன்னிக்க முடியாத ஒரு மனிதனும் இந்த உலகத்துல இல்லை. எப்பேற்பட்ட தவறு இழைத்தவர்களையும் எப்பேற்பட்ட வேதனை தந்தவர்களையும் மனப்பூர்வமா நீங்க மன்னித்தா மகிமையான ஆசீர்வாதத்தை கர்த்தர் நிச்சயமா உங்களுக்கு தருவார். அநேகருக்கு தெரியாது, ஜெபம் எப்பொழுது கேட்கப்படும் தெரியுமா? நீங்கள் ஒருவருக்கொருவர் மன்னிப்பு கொடுத்து விட்டு ஜெபிக்கிற ஜெபத்தை கர்த்தர் கேட்பார். இன்று ஒரு சிலருடைய ஜெபம் இன்னும் கேட்கப்படாததற்கு ஒரு காரணம் என்ன தெரியுமா? இன்னும் நீங்கள் அநேகரை மன்னிக்க முடியாது என்ற பட்டியலில் வைத்திருக்கீங்க. எத்தனை பேர் சொல்ல முடியும், நான் எல்லாரையும் மன்னித்திருக்கிறேன் அப்படி சொன்னவங்க மட்டும் உங்க கரங்களை உயர்த்த முடியுமா? கரத்தை. ஒரு சிறு கூட்டம் இருக்கீங்க. இவ்வளவு பெரிய பாவியாகிய நம்மையே இயேசு மன்னித்தாரனால் இவர்களை நாம் மன்னிக்க வேண்டியது அதிக அவசரம், அவசியம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.